Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் சர்ப்ப விநாயகர். பல கோவில்களில் கணபதிக்கு பூணூல் சர்ப்பமாக இருக்கும். நாக யக்ஞோபவீத தாரண விநாயகர் என்பர். மேலும் சில கணபதிக்கு அரைஞான் நாகமாக இருக்கும். ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதரின் ஸ்ரீகணநாதம் பஜரே என்ற பாடலின் அனுபல்லவி வரிகள் நாகயக்ஞ சூத்திரதரம் நாதாலய ஆனந்தகரம் என்பதாக உள்ளது. இவ்வாறு நாகமணிந்த விநாயகரை துதித்தால் சர்ப்பதோஷம் நிவர்த்தியாகும். ராகு கேது தோஷங்களில் இருந்து விடுபடலாம். முப்பத்தி இரண்டு கணபதிகளில் ஏகாட்சர கணபதி, ஸ்ரீவித்யா கணபதி, சக்தி கணபதி ஆகியோர் நாகம் அணிந்தவரே. திருவாரூர் மூலாதார கணபதியின் கீழே நாகம் உள்ளதை நாம் முன்னரே கண்டோம். நெல்லை மாவட்ட சங்கரன் கோவிலில் கன்னிமூலை விநாயகர் அதிசயமானவர். பாசம் அங்குசம் இவற்றிற்கு பதில் பாசமும் நாகமும் காணப்படுகின்றன. இந்த பாம்பு அவரது இடுப்பையும் சுற்றி இருக்கிறது. சர்ப்பதோஷத்தால் சந்தான பாக்கியம் பெறாதவர்களும் ராகு கேது தோஷங்களால் அவதிப்படுபவர்களும் இந்த கணபதியை வணங்கிட சந்தான பாக்கியம் பெறுவர். கேது ஞானகாரகன் ஆனதால் புத்தி விலாசமும் மனத்தெளிவும் கிடைக்கும். குண்டலினியை பாம்பு உருவமாக கூறுவதால் தியான உபாசகர்களுக்கு இந்த கணபதி மிகுந்த அருள்மழை பொழிவார் என்பது பலவாறான கருத்தாக உள்ளது. தொடர்கிறார் கணக்கு பிள்ளையார். வேதவியாசர் மகாபாரதம் கூற விநாயகர் அதை எழுதினார் என்பதை நாம் அறிவோம். அவர் வருமான செலவு கணக்கு எழுதுவதிலும் பிரசித்தராம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு பிள்ளையார் கணக்கு விநாயகர் எனப்படுகிறார். ஆலய திருப்பணி நடந்து கொண்டிருந்தது. தான் நியமித்த கணக்கு பிள்ளைக்கு அரசன் வேண்டிய பணம் தந்தான். அந்த கணக்கு பிள்ளை சரியாக வரவு செலவு கணக்கு வைத்திருக்கிறாரா என்கிற சந்தேகம் மன்னருக்கு வந்தது. ஆகவே ஒரு நாள் குறிப்பிட்டு அரசன் கணக்கை காட்டச் சொன்னார். அந்த கணக்கு பிள்ளையோ விநாயக பக்தர், தூய்மையானவர், ஆண்டவனுக்குத்தானே பணி என்று கணக்கு ஒன்றும் எழுதாமல் விட்டுவிட்டார். அரசன் கட்டளைக்கு செவிசாய்த்து வியந்து பயந்து கோவில் கணபதியையே துதித்து வேண்டினாராம்.
கெடுவுக்கு முதல் நாளே பிள்ளையார் வரவு செலவு கணக்கு புத்தகம் தயார் செய்து கனவில், பக்தா, என் சந்நிதியில் கணக்கு புத்தகம் உள்ளது, கவலை வேண்டாம், நாளை அரசரிடம் காண்பிக்கலாம் என்றாராம். மறுநாள் அவ்வாறு பெற கணக்கு மீதி பணம் வெகு சரியாக இருக்க மீண்டும் நெகிழ்ந்து கணபதியை துதித்து அரசனிடம் காட்டினாராம். அரசன் மனம் சாந்தமடைந்தது. கணபதி பெயரும் கணக்கு விநாயகர் ஆனது. அவரை துதித்து வணங்கிட நமது வரவு செலவை சீராக வைப்பாராம். திருட்டு பயம், பொய்க்கணக்கு எழுதுதல் எதுவும் நிகழாமல் இருக்குமாம். கணக்கர்கள் வணங்க வேண்டிய கணபதி கணக்கு கணபதி ஆவார். தொடர்கிறார் ஜுரஹர கணபதி. சிவனை வைத்தியநாதன், ஜுரஹரேஸ்வரர் என்று நாம் கோவில்களில் காணலாம். அவரை பணிந்து வணங்கிட எப்பேற்பட்ட அதிகமான ஜுரமும் தணியும். நெற்றியில் திருநீறு இடவும் சிவனுக்கு அபிஷேகம் செய்த நீரை பருகச் செய்யவும் செய்வர். அதே போன்று ஜுரஹர கணபதியை கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் காணலாம். வித்தியாசமாக ஒரு கையில் குடையுடனும் மற்றொரு கையில் அமிர்த ரத்ன கலசத்துடன் காட்சி தருவார். இவரை துதித்து பணிந்திட கடுமையான விஷஜுரம் போன்ற அபாயகரமான வியாதிகள் நீங்கும். முப்பத்தி இரண்டு கணபதிகளில் உத்தண்ட கணபதி, க்ஷிப்ர கணபதி, டுண்டி கணபதி, திரிமுக கணபதி, மகா கணபதி, லக்ஷ்மி கணபதி, வர கணபதி, சிங்க கணபதி, ஸ்வர்ண ஆகர்ஷண கணபதி, ஹரித்ரா கணபதி போன்ற பத்து கணபதி உருவங்கள் ரத்தின அமிர்த கலசம் ஏந்தி உள்ளனர். அமிர்த ரத்தின கலசம் ஏந்திய கணபதியை ஆழ்ந்து துதித்தால் தீவிர நோயிலிருந்து விடுபடலாம். தொடர்கிறார் வேத ரசிக்க பிள்ளையார். திருவையாறு திருக்கண்டியூருக்கு அருகே உள்ள தலம் திருவேதிக்குடி. ஏழு திருவிடத் தலங்களில் நான்காவது இது. வேதங்கள் வழிபட்ட ஊர். சிவன் வாழை மரங்கள் நடுவில் வெளிப்பட்டதால் வாழை மடுநாதர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. வேதங்கள் சிவனை வழிபட அதனை ரசித்து பிள்ளையார் கேட்பாராம். ஆகவே அவர் தலை ஒரு புறம் சாய்ந்து உள்ளது. அந்த பிள்ளையாரே வேத ரசிக பிள்ளையார் அல்லது செவிசாய்த்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். வேதம் கற்பவர்கள், வேதம் ஓதுபவர்கள் இந்த கணபதியை, சிவனை துதித்து வேதங்கள் ஓத அவர்களது வேதநாதம் சொற்கள் தகுந்தபடி இருக்கும். ஸ்வரபேதம் இருக்காது. வேத வித்தாகவும் சீக்கிரமே ஆவார்கள், ஆகிறார்கள் என்பது பிரசித்தம். வேதநாதம் பிழறினால் அதன் பொருள் மாறுபடும். ஆதலால் வேதநாதமும் சங்கீதநாதமும் பிறழாமல் இருக்க இந்த கணபதியை துதித்து அருள் பெற வேண்டும். தொடர்கிறார் மும்முடி விநாயகர். சாதாரணமாக கர்ப்ப கிரகத்தில் ஒரு விநாயகரை காணலாம். சில தலங்களில் இரட்டை விநாயகரையும் காணலாம். ஒரு சில தலங்களில் ஒரே பீடத்தில் மூன்று விநாயகர்களையும் காணலாம். சென்னை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலிலும் சேலம் அருகே உள்ள தாராமங்கலம் கைலாசநாதர் கோவிலிலும் ஒரே கர்ப்ப கிரகத்தில் மூன்று விநாயகர்களை காணலாம். அதேபோல் கோவையில் கிளிப்புத்துக்கவு அருகே பெரிய கணந்தை ஆதீஸ்வரர் கோவிலிலும் மூன்று விநாயகர்கள் சேர்ந்து தரிசனம் தருவதை காணலாம். இதன் தத்துவம் என்னவென்றால், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்திலும் செய்த, செய்கின்ற, செய்யப்போவும் பாவங்களை போக்கி அருள்பவர் மும்முடி விநாயகர். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று மூன்று சக்திகளையும் தருபவர். தொடர்கிறார் பாவாடை விநாயகர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சந்நிதிக்கு நுழையும் முன் உள்ள வலதுபுற தண்டபாணி முருக சந்நிதிக்கு எதிரே உள்ள தூணில் புலிக்கால்களை கொண்ட நூதன விநாயகரை காணலாம். அவருக்கு வியாகிர சக்தி விநாயகர் என பெயர். கஜமுகாசுரனை அழிக்க கணபதி இந்த வடிவில் வந்தாராம். அந்த விநாயகருக்கு சந்தனக்காப்பு சார்த்தி பாவாடை கட்டி வழிபடுகிறார்கள். அதனால் பாவாடை விநாயகர் என்றும் அழைக்கிறார்கள். கோவில் தூணில் உள்ள எல்லா தெய்வ உருவங்களையும் வழிபடுவது சாதாரணமாக இல்லை. ஒரு சிலவே வழிபடப்படுகிறது. தொடர்கிறார் சித்தி புத்தி ஹேரம்ப கணபதி. கணபதி பிரம்மச்சாரி என்றாலும் சித்தி புத்தி அம்பிகையோடு சில கோவில்களில் காணலாம். சென்னை தியாகராஜ நகரில் உள்ள அகஸ்தியர் கோவில், சிவாவிஷ்ணு கோவில், திருவலிதம் பாடி கோவில், மயிலை வெள்ளீஸ்வரர் கோவில், சென்னை பாரிமுனை கச்சாலீஸ்வரர் கோவில் ஆகியவற்றில் நாம் ஹேரம்ப கணபதியை காணலாம். அதாவது ஐந்து முகம், பத்து கைகள், சிம்ம வாகனம். இந்த அமைப்பை திருவொற்றியூர் சிவன் கோவில் அருகே உள்ள தட்சிணாமூர்த்தி கோவிலிலும் காணலாம். ஹேரம்ப கணபதி உருவமே பரபிரம்ம தத்துவம். கச்சாலீஸ்வரர் கோவிலில் இவருடன் சித்தி புத்தி அம்பிகையையும் காணலாம்.
இது ஒரு அதிசய தரிசனம். ஆதிபராசக்தி லக்ஷ்மி துர்கா சரஸ்வதி என்று துர்கா சப்தசதியில் அசுரர்களுடன் போரிட்டது போல் சித்தி புத்தி அம்பிகைகளும் கணபதி அசுரர்களிடம் போரிட்ட போது உதவியிருக்கிறார்கள் என்று விநாயக புராணம் கூறுகிறது. இந்த அதிசயமான உருவத்தை நாம் வணங்க நமது சர்ச்சைகள் சங்கடங்கள் அகன்று மங்களம் பெருகும், காரியங்கள் சித்திக்கும். நிறைவாக வருகிறார் விநாயகரும் நரசிம்மரும். பெருமாள் கோவில்களில் சுதர்சன சந்நிதி தனியாக இருந்தால் விஷ்ணு சக்கரத்தின் பின் நரசிம்மர் இருப்பார். அவர் இரு கைகளிலும் சக்கரம் இருக்கும். தாத்பரியம் என்னவென்றால் ஹிரண்யகசிபுவை எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது. ஆயுதமும் வளரும் தன்மை பெற்றிருக்க வேண்டுமாம். ஆகையால் நரசிம்மர் தன் நகத்தால் அசுரனது மார்பை பிளந்தார். நகம் வளரும். நெற்றியில் சூரியன், வயிற்றில் சந்திரன், வலது காலில் செவ்வாய், இடது கீழ்காலில் சூரியன், வலது மேற்கையில் சனி, இடது மேற்கையில் ராகு, இடது காலில் கேது என்று இருக்க அவருடைய நகத்தில் சுதர்சனன் ஆவிர்பவித்தாராம். பெருமாள் கோவில்களில் விநாயகரையோ நவகிரகங்களையோ காண்பது மிகவும் அரிது. காஞ்சிபுரம் வேடந்தாங்கல் அருகே அமிர்தபுரி ஸ்ரீனிவாசன் கோவிலில் நவகிரக விநாயகர் இருக்கிறார். அந்த எட்டடி விநாயகரின் பின்னால் நரசிம்மர் இருக்கிறார். மற்றொரு அதிசயம் யாதெனின் நரசிம்மர் ஐந்து தலை நாகம் மீது அமர்ந்துள்ளார். வேறெங்கிலும் இவ்வாறு காண முடியாது. இதன் தத்துவம் என்னவென்றால் காமம், கோபம், பேராசை, பற்றுதல், அகந்தை இவைகளை அகற்றிட துதிசை என்பாராம். ஒரு கணத்தில் அவதரித்து அருள் ஈந்து மறைந்தவர் நரசிம்மர். க்ஷிப்ர பிரசாத மூர்த்தையே நமக என்பது கணபதிக்கும் ஒரு நாமாவளியாக இருக்கிறது. க்ஷிப்ர கணபதி என்ற பெயரும் உண்டு. இந்த அற்புத கணேச நரசிம்மரை தரிசிக்க, ஆழ்ந்து துதிக்க பக்தர்கள் உடனே அருள் பெறுவார்கள், பெறுகிறார்கள் என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாக உள்ளது. துணையே எனது உயிர் உள்ளே இருந்து சுடர்விடுக்கும் மணியே, எனதுயிர் மன்னவனே, என்றன் வாழ்வினுக்கோர் அணியே, என் உள்ளத்தில் ஆரமுதே, எனது அற்புதமே, இணையேது உனக்குரைப்பேன் கடைவானில் எழும் சுடரே என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலையில் இருந்து ஒரு பகுதியை இங்கே சமர்ப்பித்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது.
நாளையும் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் சர்ப்ப விநாயகர், கணக்கு பிள்ளையார், ஜுரகர கணபதி, வேதரசிக பிள்ளையார், மும்முடி விநாயகர், பாவாடை விநாயகர், சித்தி புத்தி ஹேரம்ப கணபதி மற்றும் விநாயகரும் நரசிம்மரும் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.